திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்ட இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்கு உண்டான பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் இறைவழிபாடு பரிகாரங்கள் போன்ற பல பதிவுகள் வந்துகிட்டு இருக்கு அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் பிப்ரவரி நான்காம் தேதி உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பக்ர நிவர்த்தி பெறுகிறார் பொதுவாக உங்கள் ராசி அதிபதி வக்ரம் ஆச்சினாலே நிறைய குழப்பங்கள் தடைகள் தாமதங்கள் அதிவேகம் அதே போல பார்த்துட்டீங்கன்னா எதற்கு பயணம் பண்ணுறீங்க ஏன் போகிறீங்க அப்படிங்கிறது தெரியாது உங்களுடைய பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் உங்களுடைய ராசி அதிபதியும் ரெண்டு பேருமே ஒரே கிரகம்தான் அப்போ அந்த குரு உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருப்பார் தொழிலில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கல தொழில்நிலைகளாக ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே குரு வக்கர காலத்தில் கொடுத்துருப்பார் இப்போ வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தொழிலில் நல்ல மாற்றங்கள் தொழிலில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு இருந்து வந்த அந்த தடைகள் தாமதங்கள் இதெல்லாமே விலகும் மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்திருந்தாலும் கூட அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப குறைஞ்சு ஒரு நீட்டா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல இந்த குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வக்கரகீதியில குழந்தைகளால பிரச்சனைகள் வந்திருக்கும் தங்கம் பணம் இது எல்லாமே தொலைஞ்சிருக்கலாம் அல்லது அடமானத்துக்கு போயிருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே இருந்திருக்கும் இப்ப இது எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதிக்கு மேலே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாயும் பாருங்க உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி நாலாம் வீட்டுல வந்து வக்கரமாகறாரு ரெண்டாம் அதிபதி வக்கரமான என்ன ஆயிருக்கு உங்களுக்கு பேச்சான பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் அப்பா உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றது உயர்கல்வி படிக்கிறதுல ஏதாவது தடை தாமதங்கள் குரு மூலமாக ஒரு சரியா குருவுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது இது போல நிறைய விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் இப்போ அந்த செவ்வாயும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்போ இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ரெண்டு கூடையவர் நாளில் நிற்கும் பொழுது வீடு சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறது பண வரவு அதிகரிக்கிறது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பா மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே

முயற்சி செய்து ஜெயிக்கிறது சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது அப்ப எட்டாம் அதிபதி முச்சமானா எட்டுங்கிறது விபரீத ராஜயோகம் திடீர் வருமானங்கள் திடீர் பணவரவு வரவு அப்படிங்கிறது குடிக்கக்கூடியது அப்ப இந்த எட்டாம் அதிபதி சுக்கிரன் நீங்க உச்சமாகும் பொழுது இதெல்லாமே திடீர் வருமானங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா அங்க ராகு இருக்கிற ராகு யாருன்னா ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது உழைப்பில்லாம ஈஸியா பணம் வர்றது இல்லாம எட்டாம் இடமும் ராகுவால வர்றது அப்ப இது ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கும் பொழுது மீனராசிக்கு இந்த மாதம் தை அமாவாசைக்கு மேல மேல உழைப்பு ஈஸியா பணம் வருவதற்கு வாய்ப்புகள் அதாவது எப்படின்னா ஒரு மடங்கு போட்டீங்கன்னா பல மடங்கு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு கிரக சேர்க்கையாக இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்கு ஆனா எட்டாம் இடம் சொல்றது உங்களுக்கு அவமானத்தையும் சொல்லும் அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவமானப்படுற கிரகமும் உங்களுக்கு ராகுவை ஏற்படுத்தும் அதே போல உங்க ஜாதகத்துல சுக்கரன் அதை கொடுப்பதற்கு வாய்ப்பும் உண்டு உங்க ஜாதகத்துல சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா சுக்கர திசையில ராகு குத்தியோ அல்லது ராகு திசையில சுக்கர புத்தியோ சுக்கரன் ராகு சாரமோ ராகு சுக்கிரன் சாரமோ சுக்கரன் நிக்கிற வீட்டுல இருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ஏழுல ராகு இருந்தாலும் சுக்கரன் ராகு சேர்க்கிற இது வந்து மகாலட்சுமி கடாச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை மிகப்பெரிய ஆசைகள் மிகப்பெரிய பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை இப்போ இது கண்டிப்பா நடக்கும் ஆனா இந்த சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் உச்சகட்டமான பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய சேர்க்கையும் இதுதான் அப்போ ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக ஒரு பழிபாவங்களும் ஒரு கெட்ட பெயரும் வரும் அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் ஆனா அதே போல உங்களுக்கு பழிபாவங்களும் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் இது எப்படின்னா இந்த சுக்கரன் ராகுங்கிறது பெண் சாபத்தினுடைய உச்சம் அப்படிங்கிறது எப்படின்னா உங்க பங்காளி உங்க பங்காளி உறவுகள் உங்க குடும்பம் உங்க வம்சம் உங்க தலைக்கட்டு இதுல எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா பெண்கள் நிம்மதியா இருப்பா இருக்க மாட்டாங்க பெண்களுடைய சொத்தை அபகரிச்சுக்கிறது பெண்களை ஏமாத்துனது

வீட்டுக்கு போகிறார் அப்போ நாலாம் அதிபதி பனிரெண்டாம் வீட்டுக்கு போனா உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரும் தாய்க்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும் மனசு கொஞ்சம் சஞ்சலமாகும் உடம்பு கொஞ்சம் பாதிக்கும் வீடு மனை சொத்து சுகங்கள் உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல செவ்வாய் கொடுத்தாலும் கூட அதுல கொஞ்சம் குழப்பங்கள் வாங்கலாமா வேண்டாமா சொத்துக்கள் வந்து இது கிடைக்குமா கிடைக்காதா வண்டி வாகனத்துல ஏதாவது செலவு பண்றது வீட்டுக்காக மனைக்காக செலவு பண்றது இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு நாலு பன்னெண்டு தொடர்பு ஏற்படுதா டிரான்ஸ்பர் கிடைக்கும் அர்த்தம் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புக்காக ஒரு இடம் விட்டு இடம் மாறுறீங்க வீடு விட்டு வீடு மாறுறீங்க ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுவது இதெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அதுவே உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் ஆகிறதுனால அது வந்து உங்களுக்கு கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி பதினொன்னுல இருக்கார் பதினொன்றாம் பன்ன பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பொதுவாக ஆறுக்குடையவர் பதினொன்னுல இருந்தா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் தேடலாம் நல்ல வருமானத்தோட நல்ல லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வேலை வாய்ப்புகள் உண்டு பனிரெண்டாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியன் சனியோட சேர்ந்து பனிரெண்டாம் வீட்டுல நிற்கிறார் உங்க ஜாதகத்துல சனியும் சூரியனும் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க இந்த சனி சூரியன் சேர்க்கைங்கிறது கவர்மெண்ட் ஜாபா குடிக்கக்கூடியது மக்கள் தொடர்பை குடுக்க குடிக்கக்கூடியது அரசு சம்பந்தப்பட்ட தொழில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் அரசாங்கத்தால் வரக்கூடிய வருமானங்கள் அது எந்த வருமானம் முதியோர் உதவித்தொகையா வரைக்கும் கூட இருக்கலாம் அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு சனி சூரியன் சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்போ உங்க ஜாதகத்துல சனி சூரியன் சேர்க்கை இருக்குதுன்னா இது சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ சூரியன் யாரு உங்களுக்கு ஆறாம் அதிபதியா ஆறு தானே வேலை வாய்ப்புகள் அப்ப அந்த ஆறாம் அதிபதி சனியோட சேர்றப்போ ஒரு வேலை கவர்மெண்ட் வேலை நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உங்க ஜாதத்துல கவர்மெண்ட் வேலை இருக்கான்னு பாருங்க இருந்ததுன்னா இந்த மாசம் ட்ரை பண்ணது நிச்சயமா உண்டு அல்லது கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடியவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறீங்க ஒரு இடம் விட்டு இடம் மாறுறீங்க ரொம்ப நாள் கிடைக்கவே மாட்டேங்குது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அதை நீங்க மூவ் பண்ணும்பொழுது நிச்சயமாக அது கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இயற்கையாகவே சனியும் சூரியனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு ஆண் ஜாதகமாக இருந்தால் அப்பாவுக்கும் பையனுக்கு ஆகவே ஆகாது ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனை வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாது ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க அல்லது பேசுனா சண்டை தான் வரும் இப்படித்தான் இருக்கும் ஆண் ஜாதகத்துல இதே பெண் ஜாதகமா இருந்து வச்சுக்கோங்களேன் அப்பாவும் பொண்ணு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க அதே போல அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் அப்பா வந்து பொண்ணுக்காக சொத்தையே எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட உண்டு ஆனா இதே ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா சொத்து பிரச்சனை பண்ணுவார் பரம்பரை சொத்து இது சொத்து எழுதி கொடுக்கறக்கு இதுக்கெல்லாமே பிரச்சனை நடக்கும் சனி சூரியன் சேர்க்கைகள்லாம் இருந்தா ஆனா சமுதாய லெவல்ல பெரிய லெவலில் வந்துருவாங்க ஆண்கள் ஆண்கள் பெண்களாக இருந்தால் வீட்டுல ராஜா ஆண்களாக இருந்தால் வெளியே ராஜா அவ்வளவுதான் அப்போ கவர்மெண்ட் தொழில் கிடைப்பது வெளியே வந்து சமுதாயத்துல நல்ல பெயர் போலா இருக்கிறது ஒரு நல்ல பதவிகள் கிடைப்பது அஹ் வெளி வட்டாரத்துல பார்த்துட்டீங்கன்னா யாரை கேட்டாலும் உங்க பெயரை சொல்லக்கூடியது இதெல்லாம் சனி சூரியன் சேர்க்கை இருந்தா நடக்கும் ஏன் சொல்றேன்னா இப்ப சனி சூரியன் சேர போறாரு அப்போ உங்க ஜாதல அந்த சேர்க்கை இருந்தால் நிச்சயமாக இதனுடைய தொடர்பு கவர்மெண்ட் வேலையே இருக்குன்றிருந்தால் இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தான் நாம இந்த பதிவுல சொல்லிக்கிறோம் பொதுவா மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் பெரும்பான்மையாக பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் விபரீத ராஜயோகம் எட்டாம் அதிபதி லக்கணத்துக்கு வந்துருச்சு ராசிக்கு வந்துருச்சுனாலே மறைமுகமாக பினாமி பணம் அரசியல்வாதிகளுடைய பணம் சுக்கரன் ராகு சேர்க்கை இருந்து சனி சூரியன் சேர்க்கை உங்க இருக்கு அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனாலும் கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய மறைமுக பணம் கூட உங்களுக்கு வரும் பினாமி பணம் வர்றது யாரோ ஒருத்தர் மூலமாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் கொஞ்ச நாளாவது உங்க கையில் அந்த ஒரு மாதம் மாதம் அந்த பண புழக்கங்கள் அந்த கவர்மெண்ட் பணம் அப்படிங்கிறது புழங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு மீனராசி மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய இருப்பினும் உங்களுக்கு சனி சனியாக இருக்கிறதுனால எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொல்றது அவமானத்தையும் சொல்லும் திடீர் வருமானத்தையும் சொல்லும் அதனால எட்டாம் அதிபதி உச்சமாகிறதுனால உங்களுக்கு தசாவுத்தி நேரங்காலங்கள் ஜாதகத்தினுடைய பலம் எப்படி ஜாதகம் யோக ஜாதகமா யோகம் இல்லாத ஜாதகமா எதை மூவ் பண்ணலாம் அடுத்தது அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமையை யோசிச்சு சிந்திச்சு கிடைச்சிருச்சு அப்படின்னு டக்குன்னு பண்ணிடக்கூடாது அது வந்து நமக்கு வர்றது ராகுங்கிறது ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அதனால ஏமாற்றம் படு ஏமாற்றப்படுவோமா இல்லாத இதை ஒரிஜினாலிட்டியா அப்படிங்கறது கொஞ்சம் பார்த்து நீங்க செய்யணும் ஏன்னா ஒரிஜினாலிட்டியா இருந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு உங்க தசாபத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பா நடக்கும் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில பண விரயமோ நீங்க சம்பாதிச்ச காசு தேவையில்லாத விரயத்துக்கு போன போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஸோ உங்க ஜாதகத்துல ராகு சுக்கரன் சேர்க்கை இருந்தால் பேரண்ட்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருங்க செய்யாத தப்புக்கு ஏதாவது பழிபாவங்கள் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ராகு எந்த அளவுக்கு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கிறதோ அதே போல கொஞ்சம் கவனமாம் இருந்துக்கோங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன் அதே போல சனி சூரியன் சேர்க்கை குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் வெளி வட்டாரங்கள் அரசு சார்ந்த விஷயங்கள்ல இல்ல சமுதாயத்துல ஒரு பெயரிப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறது மாற்றம் கிடையாது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளின் சரணம்